தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதை கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காங்க. ஒரு வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தரமான சைட்டு. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தார் சாலை ஃப்ரண்டேஜ் வருதுங்க. சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முப்பது அடி, இது வந்து லேஅவுட்டுக்கு உள்ளே போகிறதுக்கு இந்த வழித்தடத்தில் முப்பது அடி வழித்தடம், கார்னர் சைட்டுங்க. இது ஒரு கடை கட்டுவதற்கு தரமான சைட்டுங்க. இது சைட்டுடைய ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நாற்பத்தஞ்சுக்கு இருபது அடி வருங்க. இது மொத்தம் ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தஞ்சி ஸ்கொயர் ஃபீட் வருதுங்க. இடம் வந்து நல்லா வியூ பாயிண்ட் வந்து நல்லா இருக்குதுங்க. நம்ம சைட்லேருந்து வீடுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு மீட்ரு தள்ளி தான் கிராமங்கள்லாம் இருக்குது. இது வந்து ஒரு கடை கட்டுவதற்கு தரமான சைட்டுங்க. இந்த ரோடு எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உத்திரமேரூர் எல்லண்டத்தூர் செல்லக்கூடிய அந்த மெயின் ரோட்லேருந்து காவனப்புச்சேரி அந்த கூட்டு ரோட்டில் செங்கல்பட்டு, எல்லண்டத்தூர், மேல்மருவத்தூர், மதுராந்தகம், உத்திரமேரூர், கிளாம்பாக்கம் எல்லா பஸ்ஸும் வந்து வழித்தடமும் நின்று போவோம். அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து அரை கிலோமீட்ரு உட்புறமாக வருது. இந்த சைட்டு அந்த அந்த கூட்டு ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா அமை காவனப்புச்சேரி கூட்டு ரோட்லேருந்து நமக்கு ரைட் எடுத்திங்கன்னா இது வேடந்தாங்கல் செல்லக்கூடிய இது வந்து டெவலப்மெண்ட்டில் இந்த ரோடு வந்து பெரிய ரோடாக வந்து டெவலப் பண்ண போகிறாங்க. பைபாஸ் வந்து வருதுங்க. இது இந்த பைபாஸுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே நூறு அடி ரோடு இடம் ஏற்கனவே இருக்குது, எடுத்திருக்காங்க. அதனால் வந்து நமக்கு நூறு அடி தள்ளி தான் நம்ம சைட்டில் இந்த இடம் வீட்டு மனை வருதுங்க. ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தஞ்சி ஸ்கொயர் ஃபீட்டு. ஒரு ஸ்கொயர் ஃபீட்டின் விலை வந்து ஓனர் வந்து ஐநூற்றி ஐம்பது ரூபா சொல்கிறாருங்க. டிடிசிபி அப்ரூவ்டு லேஅவுட்டுங்க இது. இல்லை ஒரு வீடு கட்டுவதற்கு தரமான சைட்டு, இல்லை ஒரு ஆலோ பிளாக்கு கம்பெனி, வேறு எதனா கம்பெனிகள்லாம் கட்டுவதற்கு நல்ல தரமான சைட்டு. அதனால் வந்து எனக்கு கால் பண்ணுங்கள். ஒரு ஸ்கொயர் ஃபீட்டின் விலை வந்து ஐநூற்றி ஐம்பது ரூபாங்க. டிடிசிபி அப்ரூவ்டு லேஅவுட்டுங்க இது. நம்ம சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா உத்திரமேரூர் வந்து ஒரு நான்கு கிலோமீட்டர் வருங்க. செங்கல்பட்டு ஒரு முப்பது கிலோமீட்டர் வரும். சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு வந்து ஒரு அறுபத்தி ஏழு கிலோமீட்டர் வருங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தஞ்சி ஸ்கொயர் ஃபீட்டு டிடிசிபி அப்ரூவ்ட் லேஅவுட்டுங்க இது. மிஸ் பண்ணுறாதீங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஸ்கொயராக தாங்க இருக்குது. ரெண்டு பக்கம் ரோடு இருக்குது. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தார் சாலை வருது. சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு முப்பது அடி ரோ ரோடு வருதுங்க. கார்னர் சைட்டுங்க. ஒரு ஸ்கொயர் ஃபீட்டின் விலை வந்து ஐநூற்றி ஐம்பது ரூபாங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். நம்ம வியாபாரம் நேர்முக வியாபாரங்க. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். நேர்மையான முறையில் விற்று தரேன். நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி சொத்துடைய விவரங்களை நம்ம கேட்டு தான் எப்போவுமே அப்லோட் பண்ணுவோம். அதனால் லீகல் பிரச்சனைகள் எதுவும் கிடையாதுங்க. எனக்கு கால் பண்ணுங்கள். நம்ம லோ பட்ஜெட்லேருந்து வீட்டு மனைகளும் கொடுக்குறோங்க. இரநூத்தம்பது, ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஐம்பது ரூபா ஸ்கொயர் ஃபீட்டு, நூறுரூவா ஸ்கொயர் ஃபீட்லேருந்து நம்ம கொடுக்குறோம். அதனால் நம்ம சேனலை வந்து நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இது ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தஞ்சி ஸ்கொயர் ஃபீட்டுங்க. உங்களுக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டின் விலை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஐநூற்றி ஐம்பது ரூபா சொல்கிறாருங்க. விலை விவரங்களை ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.